இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, சித்தரஞ்சன் தாஸ் என்ற ஒரு ஒரு நபர் இருந்தார். அவர் சுதந்திர போராட்ட தியாகி, நாட்டுக்காக பாடுபட்டவர். அவர் ஒரு வக்கீலும் கூட, வழக்கறிஞரும் கூட. தன்னுடைய வறுமையான காலத்தில் ஒருத்தர் கிட்ட பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருந்தார். அவர் கடன் அங்கே கொடுக்க முடியல, ரொம்ப கஷ்டம், வறுமையான நிலை, கஷ்டம். கடன் கொடுத்தவர் என்ன பண்ணுறாரு, இவரே வந்து தொந்தரவு பண்ணுறா, திட்டுறாரு, வர அவர் கஷ்டப்படுத்துறாரு, இன்னும் கடனை கொடுக்க மாட்டேன் போற என்று பேசுகிறாரு. இந்த சூழ்நிலையில் அந்த வக்கீல் அவரை பார்க்கறதுக்கு ஒருத்தர் வராரு. என்னோட கேஸ் எடுத்து நடத்துங்க, நான் உங்களுக்கு லட்ச ரூபா வேணாலும் கொடுக்குறேன் என்று சொல்கிறார். எப்படி? என்னுடைய கேஸை நீங்கள் எடுத்து நடத்துங்க, லட்ச ரூபா பணம் கூட நான் கொடுக்குறேன் உங்களுக்கு நான் ஃபீஸா என்று சொல்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு, அந்த கேஸ் கட்டு வாங்கி படிக்கிறாரு, என்ன கேஸ்ன்னு விசாரிக்கிறாரு. சார் என்ன சொல்கிறாரு, இல்லை நான் உங்கள் கேஸை நடத்த மாட்டேன் என்று சொல்கிறார். அதனால் அவர் போயிடுறாரு. இவர் கடன் கொடுத்தாரு இல்லையா, அவர் வர்றாரு, என்ன என் மனுஷன் நீ என்கிட்ட வாங்கின கடனை கொடுக்க மாட்டேற, உன்னை இப்படி கேவலப்படுத்தி நான் உன்னை பேசுகிறேன், ஒருத்தன் ஒரு லட்ச ரூபாய் தரேன்னு சொல்கிறான், அது இந்த கேஸை நீ வாதாடி என்ன பண்ணிருக்கலாம், நீ லட்ச ரூபா வாங்கியிருக்கலாம், எனக்கு பத்தாயிரம் கடன் அடைச்சிருக்கலாம், மீதி இருக்கிற காசுக்கு நீ நீ இன்னும் சூப்பராக வாழ்ந்துருக்கலாம், நீ என்னத்தான் யாரு? அதுக்கு அந்த தியாகி சொன்னாராம், சித்தரஞ்சன் தாஸ் சொன்னாராம், கிடையாது, அவருடைய கேஸ் உண்மை, அவர் கேஸில் உண்மை கிடையாது, நான் உண்மைக்கு மாறாக வாதாடணும், அதை நான் செய்ய மாட்டேன். அவர் கேஸில் உண்மை கிடையாது, நீதி கிடையாது, நேர்மை கிடையாது அவர் கேஸில். நான் போலியாக வாதாடணும், பொய்க்கு சப்போர்ட் பண்ணணும், நான் பண்ண மாட்டேன் என்று அவர் சொன்னாராம். சகோதரர்களே, என்ன கிடைத்தாலும் சரிதான், நீதி வழுவ மாட்டேன், உண்மைக்கு புறம்பா செல்ல மாட்டேன் என்பது நல்லோர் வகுத்த நியதி. அது இன்றைய தியானம் கூட அதான். இன்றைக்கு பாருங்க, திருமுழுக்கு யோவானை ஏரோது கொலை செய்கிறார். தன்னுடைய சகோதரன் மனைவியுடைய பேச்சை கேட்டு புனிதமான வாழ்க்கை வாழ்ந்த திருமுழுக்கு யோவானை தலையை வெட்டி கொலை செய்கிறான் ஏரோது. ஏன் அந்த ஏரோது என்ன பண்றான், சகோதரனுடைய மனைவியை தவறாக பயன்படுத்துறான். அதை இவனை தட்டி கேட்கிறாரு, நீ செய்யறது தப்பு, அவன் சகோதரனுடைய மனைவி, அவன் வச்சிருக்கிற எவ்வளவு பெரிய இழிவான காரியம். என்ன பண்றாரு, உண்மை உண்மையை பேச தட்டி பேச தட்டி கேட்கிறார்.
அதற்கு அவருக்கு அடுத்த பரிசு தெரியுங்களா? மரணம். மகிழ்ச்சியை திரும்ப ஏற்றுக்கிறாரு. இல்லை, எவன் ஏற்கனவே நமக்கு என்ன, எவன் பாவத்தை கட்டினா நமக்கு என்ன, எவன் அழிஞ்ச இப்படி போயிருந்தாலும் அவர் நிம்மதியாக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவர் செய்வர் திருமுழுக்கு யோவான், நீ நடக்குது நீதிக்கு புறமான காரியம், நான் எடுத்து தான் சொல்லுவேன் சொல்லுகிறார். மரணத்தை ஏற்கிறார். சகோதரர்களே, ஏசப்பாவுடைய வார்த்தை தான். தூய உள்ளத்தோர் பேறு பெற்ற, நீங்க கொஞ்சம் வாசிப்பாங்களேன், மத்தேயு அஞ்சு வாசிப்பாருங்க. தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என்றால் கடவுளை காண்பவர்கள், கடவுளை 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 காண்பர். நீதியின் பொருள் துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்ற விண்ணரசார்கள் இது. சகோதரர்களே, இன்றைய தியானத்தில் மிக முக்கியமான கரு தான். நம்ம வாழ்க்கையில நமக்கு இந்த சுச்சுவேஷன் வந்திருக்கும், நமக்கு வந்திருக்கும். நம்முடைய நமக்கு லாபம் தருகின்ற ஒரு நிகழ்வால் நீதியை புறக்கணிச்சிருப்போம். நம்ம யோசிச்சு பாருங்க, நம்ம கண்டிப்பாக செஞ்சிருப்போம். அதற்காக மனம் வருந்துவோம். திரும்ப பாருங்க பார்ப்போம். இதை கண்டுக்காம போயிருந்தா மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இவர் அப்படி செய்யவில்லை. அந்த வக்கீலை பாருங்க பார்ப்போம். மனுஷன் என்ன பண்ணிருக்கலாம், லட்ச ரூபா வாங்கியிருக்கலாம், பத்தாயிரம் கடனை கொடுத்துருக்கலாம், மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கலாம். கிடையாது, உன் கேஸில் உண்மை கிடையாது, நீதி நான் வந்து பாவத்துக்கு துணை போகணும், செய்ய மாட்டேன் என்றார். சோதரர்களே, நாமும் இந்த வழியை க கடைபிடிக்க முயற்சி செய்வோம். என்ன கிடைத்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, நீதிக்கு புறம்பாக நான் வாழ மாட்டேன், உண்மைக்கு புறம் வாழ மாட்டேன் முடிவு எடுப்போம். அவ்வாறு வாழ்வது சாதாரண காரியம் கிடையாது, சாதாரண காரியம் கிடையாது. நேரிய பாதை பயணம் சாதாரண விஷயமே கிடையாது. அதெல்லாம் முயற்சிப்போம், கடவுளுடைய கரம் பற்றுவோம், அவர் உதவியை நாடுவோம். நிச்சயம் கடவுள் நம்மை நீதி நடத்துவார். இது சத்தியம். சத்தியம்.